வெறி. என்ன வெறி? குடிவெறி. அதாவது புசித்து குடித்து. இந்த குடி அப்படிங்கிறதுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவலாக போயிடுவோம், உலக பிரகாரமாக வேண்டாம், நம்ம அதை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும், எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. இப்போ நமக்கு ஆண்டவர் குடிக்க கொடுத்துருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா திராட்சை ரசம் இல்லையா? உடன்படிக்கை கொடுத்துருக்கிறார். இந்த திராட்சை ரசம் தான் ஒயின், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒயினில் உள்ள ஆல்கஹாலை தனியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒயினாக மாறிடுது, அது வேற மாதிரி ஆயிடுது. இப்போ நமக்கு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இந்த உடன்படிக்கையை கர்த்தர் நம்மோடு கூட பண்ணி இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃபே எப்படி மாறிடுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆவிக்குரிய விதத்தில் நான் இப்போ சொல்ல போகிறது உங்களையோ உங்கள் சபையை பற்றியோ எனக்கு தெரியாது, உங்கள் சபையில் நடக்கிற விஷயமும் எனக்கு தெரியாது. நான் பொதுவாக எல்லா இடத்துக்கும் சொல்கிறது தான் இங்கேயும் சொல்கிறேன். சிலர் ஸ்பிரிச்சுவலாக இருக்காங்க, ஆனால் அந்த ஸ்பிரிச்சுவலில் வெறி பிடிச்சி அலையிறாங்க. அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வெறி பிடிச்சி அலைவாங்க. கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுவது வேறு, நான் சொல்றது புரியுதா? கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுவது வேறு, சபைக்குள்ள வெறி பிடித்தல் வேறு. நான் தான், என்னுடைய தான், சர்ச்சில் நான் தான் செய்வேன், என் குடும்பம் தான், நான் தான் முன்னாடி உட்காந்துருப்பேன், என்ன தவிர வேற யாரும் செய்யக்கூடாது. ஆனா இவங்க செய்யறது ஊழியம், இவங்க செய்யறது மினிஸ்ட்ரி, உடன்படிக்கை, தேவனுக்கான செய்யறது தான். ஆனால் அதுல தேவ சித்தம் இருக்காது, மாம்ச வெறி இருக்கும் உள்ள. அப்படியே அவங்கள ப்ரொபகண்டா பண்ணி நாங்க தான் ஃபர்ஸ்ட் செய்வோம், எங்களை தவிர வேற யாராவது நீங்க செஞ்சிருவீங்களா? இது இன்னைக்கு எந்த அளவுக்கு வெறி பிடிச்சி அலையுது தெரியுமா? நான் சொல்றது வேலூருக்கு வெளியே, வேலூருக்குள்ள இல்ல. வேலூர் வந்து தங்கம், தமிழ்நாட்டிலேயே நல்ல சபைகள் இருக்கிற ஒரே மாவட்டம் வேலூர் மட்டுமே. போதுமா? நான் சொல்றது அத்தனையுமே ஆம்பூர் தாண்டி, ஆம்பூருக்கு முன்னாடி கூட இல்லை, ஆம்பூருக்கு அந்த பக்கம், இந்த பக்கம் பூட்டு தாக்குக்கு அந்த பக்கம். நீங்க யாரும் தப்பா எடுத்துக்க கூடாது. நாம வந்து புதிய எருசலேமுடைய ஒரு பார்ட், ஸோ நம்ம வந்து அப்படி பேசக்கூடாது. சபைக்குள்ள வெறி பிடிச்சி அலையிறாங்க, பதவிக்கு வெறி, போட்டிக்கு வெறி. அது எந்த அளவுக்கு போகுதுன்னா கேன்வாசிங்ல ஆரம்பிச்சு அடித்தடி வரைக்கும் போகுது. சபைக்குள்ள சண்டை, கெட்ட வார்த்தை பேசுறான் சபைக்குள்ள உட்காந்து. ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்துல வெறி பிடிச்சி அலைகிற கூட்டம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி. நோவா திராட்சரசத்தை குடித்து வெறித்து, அவர் இத்தனைக்கு நீதிமான் தான், அதான் ரொம்ப முக்கியம். நோவா யாரு? நீதிமான். ஆனா அந்த திராட்சை ரசம் குடிக்க குடிக்க நல்லா ஆக ஆக ஒரு நாள் அந்த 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 திராட்சை ரசத்தினுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற வெறித்தன்மை என்னவாயிருச்சு அவருக்கு? வெறி ஆக்கிருச்சு. அவருக்கு தெரியல பாவம். ஏன்னா நியூ வேர்ல்டுக்குள்ள வந்திருக்கிறார் அவரு. ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் எதுக்குள்ள வந்திருக்கிறாரு? நியூ வேர்ல்டுக்குள்ள வந்திருக்கிறாரு. அந்த நியூ வேர்ல்டுக்குள்ள வந்த உடனே அந்த அது சொல்லுவாங்க, அப்படியே அது ஈஸ்ட் ஃபார்ம் ஆகி அது என்னவாயிருச்சு? வெறியா மா போதையா மாறிடுச்சு, தெரியாம குடிச்சிட்டாரு. ஆனா விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா நிர்வாணம். விளைவு என்ன? நிர்வாணம். வெறித்தார், நிர்வாணம் ஆயிருச்சு, நிர்வாணம் வந்துடுச்சு வாழ்க்கையில. அதே தான் இங்க சில ஆட்கள் உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் பரிசுத்தவான், நீதிமான். பாருங்க, அவர் சத்தமா கூட சிரிக்க மாட்டார். சோத்திரம். கம்யூனியன் எடுக்கிற அன்னைக்கு பாருங்க, சமாதானம் சமாதானம். அப்படி ஒரு நாள் வரும், பதவி வெறி வரும், புகழ் வெறி வரும், ஸ்பிரிச்சுவலி மேல எல்லாருக்கும் முன்னாடி புகழ் அடையணுங்கிற வெறி வரும். அன்னைக்கு தான் அந்த ஆளுடைய உண்மையான நிர்வாணம் தெரியும். உள்ளுக்குள்ள அந்த ஆள் யாருங்கிறது அப்பதான் தெரியும். அந்த குடும்பம் யாருங்கிறது அப்பதான் தெரியும். அப்படியே சண்டைக்கார மாதிரி நிற்பாங்க வந்து. ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஓ, நீ இவ்வளவுதான், நீ இவ்வளவுதான். But they are spiritual. அதான் முக்கியம். They are spiritual, they are religious. நான் சொல்லுவேன், they are not spiritual, they are religious. அவர்கள் ஆ ஆன்மீகவாதிகள் அல்ல, அவர்கள் மதவாதிகள். They are religious. கிறிஸ்தவத்தை புடிச்சுக்கிட்டு அலையிற ஒரு குரூப்பு. இயேசுநாதரை அடிச்சவனே இயேசு மன்னிச்சிட்டாரா இல்லையா? மன்னிச்சிட்டாரா இல்லையா? நம்மால் மன்னிக்க மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். எத்தனை வருஷம் மன்னிக்க மாட்டான்? முப்பது வருஷம். சபைக்குள்ள வரும்போது அவன் முகத்தை பார்த்தாலே, ஆனா வந்து உட்காந்து பாடுற பாட்டு சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து. எவ்வளவு பெரிய பொய் பாருங்க. சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு பாடுறது சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து. ஆனா அவர் முகத்தை இவர் பார்க்க மாட்டார், இவர் முகத்தை அவர் பார்க்க மாட்டாரு. பார்த்துட்டாருன்னா வீட்டுல போய் மனைவி கிட்ட சொல்லுவாரு, அவனை நேருக்கு நேர் பார்த்துட்டேன், எனக்கு பத்திக்கிட்டு வந்துச்சு. ஏன் எரிஞ்சு போயிடுறது? பத்திக்கிட்டு வந்தா என்ன? ஒரு ஆளை சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு முக முகமா பார்க்க முடியலங்கிறிய. சரி, இந்த ஆளு பரலோகத்துக்கு வந்துட்டா என்ன பண்ணுவிய? பரலோகத்துல பார்த்துட்டிய, என்ன பண்ணுவிய? நீ எப்படி பரலோகத்துக்கு வந்த? உன்னை நான் கண்டது எனக்கு எரிச்சலா இருக்குன்னு நரகத்துக்கு போயிருவீல கிளம்பி. ஒரு குரூப் இருக்கு சபைக்குள்ள, வெறி பிடிச்ச குரூப். எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் போராட்டம், எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து நிற்குதல், எதோடையும் சமாதானமே போக மாட்டான். இவன் வீட்டில் பாருங்க, வீட்லயும் சமாதானம் இருக்காது. இவன் வீட்டுக்குள்ள வர்றானாலே அல்லது அந்த அம்மா வருதுனாலே, இவர் வீட்டுக்குள்ள வர்றாரு, பைக் சவுண்டு கேட்டோடய அந்த அம்மா சொல்லும், ஏய் டென்ஷன் பார்ட்டி வருது, எல்லாத்தையும் ஒழுங்கா இருங்க. அவன் செருப்பு கழட்டி விடுற வேகத்திலேயே தெரிஞ்சிடும் அவன் யாருன்னு. பறக்கு பறக்குன்னு செருப்பை கழட்டி விடுவார் பாருங்க, ஒன்று கிழக்கை நோக்கி ஒன்று மேற்கை நோக்கி இருக்கும். உள்ள வருவாப்புல, வீடே அந்த ஆளை பார்த்தா பாவம் போல பார்க்கும். அப்படியே பையன் பசங்க ஒரு பக்கம் நிற்பாங்க, மனைவி ஒரு பக்கம் நிற்கும். இவன் எப்போ என்ன கத்துவான்னு தெரியாதே. திடீர்னு நல்லா பேசுவார், காப்பி இருக்கான்னு. அவங்க நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். ஆயிரம் வருஷம் அரசாட்சிக்குள் பிரவேசிச்ச மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. பரவாயில்ல, இந்த ஜென்மம் இன்னைக்கு நான் நார்மலாக வந்திருக்கு, காப்பி கேட்குது. ஒரு குரூப் இருக்கு, ஆவிக்குரியவர்கள்னு பேரு, பரிசுத்தவான்னு பேரு, நீதிமான்னு பேரு. அப்படியே முகம் கடு கடு கடுன்னு இருக்கும். நான் சொல்லுவேன், சில ஆட்களெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நமக்கும் முன் விரோதமே இருக்காது, அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா வரப்பு தகராறே இருக்காது. ஆனா அவனை பார்த்தாலே தெரியும், அந்த முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அவன் முகத்துல ஒரு சமாதானமே இருக்காது, கடு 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 கடுன்னு இருப்பான்.
சில ஆட்கள் பாருங்க, நான் இன்னைக்கு காலையில கூட பேசிட்டு இருந்தோம், நான் பிலீவர், தேவனை அறியாத ஒருத்தர் சர்வ் பண்றாங்க. ஒருத்தர் எங்களுக்கு வந்து அவங்க முகத்துல என்ன ஒரு சமாதானம் தெரியுமா, என்ன ஒரு சந்தோஷம். அவங்க சமாதானம் பண்ற அவங்க அவங்களோட அவங்க வந்து நிற்கும் போதே அவங்க முகத்துல அப்படி ஒரு சமாதானம். இங்க வாணியம்பாடியில் ஒருத்தர் பேக்கரி வச்சிருக்காரு, இஸ்லாமியர், புறஜாதியார் தான் நம்ம பாஷையில சொன்னா. அந்த மனுஷன் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் நீங்க அந்த கடைக்கு போனீங்கன்னா. ஏன் தெரியுமா? அப்படியே அவன் முகத்துல ஒரு சமாதானம் இருக்கும், அப்படியே அமைதியா உட்காந்துருப்பாப்புல மனுஷன். உள்ளுக்குள்ள அவர் என்ன ஏதுங்கிறது அவருக்கு தெரியும், அவருக்கும் கடவுளுக்கும் தான். ஆனா நம்ம ஆளு பாருங்க தேர்ப்பான் அப்படியே பார்த்தீங்கன்னா என்னமோ ஹிட்லருக்கு அண்ணன் தம்பி மாதிரி தான் இவங்க எல்லாரும். இவனை கண்டாலே எரிச்சல் ஆகும், நமக்கே உள்ளுக்குள்ள ஒரு டென்ஷன் ஆகும், என்ன இந்த ஆள் இப்படியே இருக்கான், இவன் எப்ப நல்லா பேசுவான், எப்போ கோவப்படுவான், எப்போ கத்துவான், எப்போ உடைப்பான், எப்போ ரிமோட்டை தூக்கி உடைப்பான், எப்போ டம்ளரை தூக்கி அடிப்பானே தெரியாது. வீடே டென்ஷனாக இருக்கும். அவங்க வீட்டில் அந்த ஆள் இல்லாட்டி ஏதேன் மாதிரி இருக்கும் தெரியுமா? அவர்கள் எல்லோரும் சமாதானமாய் உலாவி கொண்டிருப்பார்கள், வீடே நிம்மதியாக இருக்கும். அந்த ஆள் வர்றாருன்னு உடனே டென்ஷன் ஆயிரும். கவனித்துக் கொள்ளுங்கள், தேவன் நம்மை பார்க்கிறார். ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவருக்கு நாம பண்ற ஊழியம் ரெண்டாவது, நாம தான் ஃபர்ஸ்ட், நாம தான் ஃபர்ஸ்ட். ஊழியம் பண்ணி நரகத்துக்கு போவதை விட ஒருவேளை ஊழியம் பண்ண முடியாம கூட இருக்கும், நாம பரலோகத்துக்கு போவது தான் முக்கியம். நமக்குள்ள அந்த சமாதானம் இருக்குதா? அதாவது ஆண்டவர் சொல்றாரு, குடி குடினா திருப்பியும் சொல்றேன், தேவையான தாகம் உனக்கு இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, தாகமா இருக்கிறவன் இடத்துல வரக்கடவன், தேவையான அளவுக்கு குடி, தேவையான அளவுக்கு சமாதானமா இரு, எல்லாம் செய். மினிஸ்ட்ரியா நாலு பேர் சேர்ந்து செய்யறோமா, ஒருத்தர் செய்யறாங்களாரா விட்டு கொடுத்து பழகுங்க. நான் செய்யறேன், சரிங்க பிரதர், இந்த வாட்டி நீங்க பண்ணுங்க, போன தடவை தான் நம்ம பண்ணோம். ஆ முடியாது, போன தடவை நான் தான் பண்ணேன், இந்த தடவையும் நான் தான் பண்ணுவேன், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் தான் பண்ணுவேன். அப்ப எதில் இருக்கவன் எப்படி ஜெபம் பண்ணுவான்? இந்த ஆளை சீக்கிரம் போட்டு தள்ளுங்க ஆண்டவரே, இருக்கிற வரைக்கும் இந்த ஆள் தான் இருப்பான் போல, இந்த ஆள் போனா தான் அடுத்த ஆள் வர முடியும் போல. நம்ம எப்போ பெருந்தன்மையை காட்ட முடியும் தெரியுமா? சொல்லணும், போதும்பா, இந்தா நீரு, நீ பண்ணு, என்ன ஆசைப்படுறியா பண்ணிட்டு போ. இந்த இதில் என்ன இருக்கு? நான் எப்பவுமே சொல்வேன், திருப்பியும் சொல்கிறேன், நான் பேசுறது ஆம்பூருக்கு அந்த பக்கம் கவனிங்க. நான் சொல்லுவேன், எப்போ நாக்காளி ஆசை ஒருத்தனுக்கு வருதோ அவன் பிசாசு பிடிச்சிச்சுன்னு அர்த்தம் அவனுக்கு. ஏன் தெரியுமா? பிசாசுக்கு தான் ஃபர்ஸ்ட் நாக்காளி ஆசை வந்துச்சு. நான் வானத்துக்கு ஏறுவேன், வடபுறத்தில் உள்ள என் சிங்காசனத்தை போடுவேன், ஆராதனை கூட்டத்துக்கு தலைவனாவேன். ஃபர்ஸ்ட் இந்த ஆசை வந்தது யாருக்கு? பிசாசுக்கு. இந்த ஆசையை உடைச்ச ஆள் யாருன்னா இயேசு கிறிஸ்து.
அவர் தேவனுக்கு சமமாயிருந்தும் தேவனுடைய ரூபமாயிருந்தும் அதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் முடிவு பரியந்தம், சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். பிதா என்ன பண்ணாராம் தெரியுமா? எல்லாத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு கொடுத்து வலது பக்கத்துல சிங்காசனத்தை போட்டு என் கூட உக்காந்துக்கோன்னு சொல்லிட்டாராம். சிங்காசனம் போடுவேன்னு நினைச்சவனை கீழே தள்ளிட்டாரு. என்னப்பா பெரிய சிங்காசனம், என் ஜனங்களுக்காக நான் சாகிறேன்னு சொன்னவரை தூக்கி சிங்காசனம் போட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டாரு. இதுதான் பதவிக்கான ஃபார்முலா. சிலருக்கு ஓ அந்த பதவி வெறி, ஜாதி வெறி, பண வெறி, அப்படியே இது எல்லாமே எங்க இருக்குன்னா சர்ச்சுக்குள்ள இருக்கு. வெளியே இருக்கிறவங்கள பத்தி பேசவே இல்லை. I'm not talking about the Gentiles, I'm talking about the Christians. கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க, இதான் ரொம்ப முக்கியம். உலகம் நம்மை பார்க்கிறது, உலகம் நம்மை குறித்து கேட்கிறது. உலகத்துக்கே சமாதானத்தை சொல்ல வேண்டியவங்க கோர்ட்ல நிற்கிறாங்க. உலகத்துக்கே பவுல் சொல்றாரு, உங்களுக்குள் வழக்கு வாது வந்தால் உங்களில் எவன் சிறியவனாய் இருக்கிறானோ அவனை கூப்பிட்டு உங்க வழக்கை தீர்த்து கொள்ளுங்க. எதுக்காக சொல்றேன்னா உங்களை வெட்கப்படுத்தும்படி சொல்றேன்னு சொல்றாரு. அவரோட அர்த்தம் என்னன்னா, எதுக்குடா உங்களுக்குள்ள சண்டை? இயேசு இருக்கும்போது அடிச்சுக்கிட்டாங்க எல்லாரும். இயேசுநாதர் பாருங்க, அவ்வளோ துக்கம், துக்கமா இல்ல, ஒரு ஒரு பெரிய விஷயத்தை சொல்றாரு. மனுஷகுமாரன் போக போகிறார், புறஜாதியார் கையில ஒப்படைக்கப்படுவார், அவர்கள் அவரை சிலுவையிலே அறைவார்கள், அவர் வந்து பாடுகளை அனுபவிப்பார், எல்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு உள்ள தண்ணி குடிக்க போயிருப்பார் போல, எங்க போனார் தெரியல, அப்படி போயிருக்கிறாரு. போறதுக்குள்ள அடிச்சுக்கிறான். அப்ப அடுத்து யாரு? இவர் போறாராமே, இவர் போயிட்டா நம்ம பன்னெண்டு பேருக்கு யார் சீஃப்? தங்களுக்குள் யார் பெரியவர்கள் என்று அவர்கள் வாதம் பண்ணினார்கள். அவர்களுக்குள் தர்க்கம் உண்டாயிற்று. இயேசுநாதர் வந்து பார்க்கிறாரு, அடப்பாவிகளா, நான் போறேங்கிற துக்கமே இல்லையாடா உங்களுக்கு, நான் போறேங்கிற துக்கமே இல்லை, அதுக்குள்ளேயே பதவிக்கு அடிச்சுக்கிறீங்களே. அந்த ஆவி இன்னும் கிரியை செய்கிறது, இன்னும் கிரியை செய்கிறது. சபைகளுக்குள்ள இந்த மாதிரி வெறி இருக்கக்கூடாது. தூக்கி போடுங்க. என்ன இப்ப பெரிய விஷயம்? பிறக்கும் போதே நம்ம யாராவது பதவியில பிறந்தோமா? பிறக்கும் போதே நம்ம யாராவது இந்த மாதிரி வருவோம்னு சொல்லி பிறந்தோமா? ஒன்றும் கிடையாது. வரும்போதும் நம்ம எப்படி வந்தோம் தெரியாது, போகும்போதும் எப்படி போக போறோம்னு தெரியாது. பாருங்க, பெட்டியில வச்சோன்னா என்ன கேட்க போறாங்க? இன்ஜினியர் ஐயா நல்லபடியா போறாரா கேட்க போறாங்க. பாடி எப்போ எடுப்பீங்கன்னு தான் கேட்பாங்க. அதுவாயிடும். அவர் என்னவாயிடுவாரு? அதுவாயிடுவாரு. அவர் எப்பேற்பட்ட முதலமைச்சராக இருந்தாலும் அதுவாயிடுவாரு, எப்பேற்பட்ட பிரதமராக இருந்தாலும் அதுவாயிடுவாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? போகும்போது அவர் ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். வரும்போதும் ஒண்ணும் இல்லை, போகும்போதும் ஒண்ணும் இல்லை, நடுவில் டெம்பரவரியா இருக்கு இது. இதுக்கு எதுக்கு இவ்வளோ வெறி பிடிச்ச அலையணும்? ஏதாவது ஒரு விஷயம் வருதா விட்டு கொடுத்து பழகுங்க. சொல்லி பாருங்களேன். நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லித்தரேன், நீங்க வேணான்னு சொல்லி பாருங்க, அதை விட மேலான இடத்தில் கர்த்தர் கொண்டு போய் உட்கார வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கூட நிற்கிறாரு, பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார். நீங்க நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு சுபாவம் அது, நீங்க வேணா வேணான்னா கொடுத்துக்கிட்டே இருப்பாரு.
நீங்க பார்த்துருப்பீங்க இருபத்தி மூணாம் சங்கீதம் ரொம்ப எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச சங்கீதம். அதை நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், தூக்கத்தில் கேட்டால் கூட சொல்லுவீங்க. ஆனால் அந்த சங்கீதத்தில் ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன தெரியுமா? சங்கீதம் எப்படி ஆரம்பிக்கும்? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில். முடியும் போது எப்படி முடியுது சங்கீதம்? ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் என்னை புல்லுள்ள இடங்களை நடத்துவாரு, நான் போய்கிட்டே இருப்பேன், நன்மையும் கிருபையும் என் பின்னாடியே வரும்னு அர்த்தம். கர்த்தர் சொல்ற பாதையில நான் போய்கிட்டே இருந்தேன்னா நன்மையும் கிருபையும் என்ன செய்யும்? என் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு ஆப்போசிட் டைரக்ஷன், நாம நன்மையும் கிருபையும் தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். எங்க நன்மை கிடைக்கும், எது பெருமை கிடைக்கும், எங்க அது கிடைக்கும். நம்ம பின்னாடி கர்த்தர் வரமாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம பின்னாடி கர்த்தர் வரமாட்டார். கர்த்தருக்கு பின்னாடி நாம போனா நன்மையும் கிருபையும் நம்ம பின்னாடி வரும். ஆண்டவர் நடத்துற பாதையில நடந்து பாருங்க. வீணான பவுல் சொல்றாரு, பாரமான யாவற்றையும் உதறி தள்ளி விட்டு. அந்த பாரத்துல எல்லா பாரமும் இருக்கு. தலை கணத்துல இருந்து எல்லா பாரமும் இருக்கு. தலை கணம்னா தலை பாரம். அங்க ஆரம்பிச்சு பண பாரம், பதவி பாரம், அந்த பாரம், இந்த பாரம் எல்லாத்தையும் தட்டி விடுங்கிறாரு. தட்டி விடு எல்லாத்தையும், நிம்மதியா ஓடு, பீஸ்ஃபுல்லா இரு எல்லாத்தையும். இதுல வேற இவங்க சொல்லுவாங்க, இந்த பொறுப்பை என் தலை மேல வச்சுக்கிட்டு என்னால நடக்கவே முடியல, இறக்கி விட்டுருங்க. அதான் கஷ்டமா இருக்குல்ல, இறக்கி விட்டுருங்க. நல்லபடியா யாராவது சுமக்கிறவன் சுமக்கட்டும், நாம பீஸ்ஃபுல்லா இருப்போம். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. வெறி பிடிச்சி அலையிற ஒரு கூட்டம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.